ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ரெண்டரை வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டரை வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு பனிரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு ஒன்பது கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, இந்த விருச்சக ராசிக்காரங்க நல்ல ஒரு திறமையான குணம் விருச்சகத்துக்கிட்ட மட்டும்தாங்க அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டா எதுலையுமே பின்வாங்க மாட்டாங்க அந்த விருச்சக ராசிக்காரங்க. பயங்கரமான அறிவாற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். விருச்சக லக்கணம் விருச்சக ராசி ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். ஆனா இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல ஒரு டேலண்டடான குணம் எல்லாமே இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை உண்டு. பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இந்த விருச்சக ராசிகிட்ட அதிகமா இருக்கும். எதுலேயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் பாருங்க, தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? அப்ப சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி வரக்கூடிய நேரம் தான் இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அப்ப நிறைய ஒரு நல்ல பலனை அந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி கொடுத்தே தீரும்.
ஏன்னா எந்த கிரகத்துக்குமே சரி ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்னு சொல்றாங்க. நம்முடைய ஆயில காட்டக்கூடிய கிரகம் யாரு? சனி பகவான். இரும்புக்கு காரகர் யாரு? சனி பகவான். தொழிலுக்கு காரகர் யாரு? சனி பகவான். பொதுமக்களுடைய தொடர்புக்கு யாரு காரணம்? சனி பகவான் தான். பொதுமக்களுடைய தொடர்புக்கு, தொழிலுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கடுமையா வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய நபர்கள். அது மட்டும் இல்லாம பொதுவா பாருங்க, நம்முடைய கால் பகுதிக்கு காரகர் எல்லாமே இந்த சனி பகவான் தான். அப்ப ஜாதகத்துல வேலை பார்ப்பாங்களா உத்தியோகம் பார்ப்பாங்கன்னா அந்த சனி பகவானை வச்சுதான் முடிவு பண்ணி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் உங்க லக்னத்தை வந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பாங்க, உத்தியோக ஸ்தானத்தை பார்ப்பாங்க, அடுத்து சனி பகவானை தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான கிரகம் எதுனா சனி பகவான் தாங்க. இப்ப சனி பகவான் ஜாதகத்துல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? மூன்றாம் வீட்டு அதிபதி, நான்காம் வீட்டு அதிபதி. இப்ப மூணாம் இடங்கிறது என்ன? நம்முடைய முயற்சி ஸ்தானம் சொல்லுவாங்க, சகோதர ஸ்தானம் சொல்லுவாங்க, வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு மூன்றாம் பாவம் நல்லா இருந்தாதான் எந்த காரியமுமே நம்ம ஜெயிக்க முடியும். நல்லா பார்த்துக்கணும். அடுத்து நான்காம் வீட்டு அதிபதி, உங்களுடைய வீடு, இடம், பூமி, சுகம், அம்மா எல்லாமே இந்த அதிபதி யாருன்னா அந்த சனி பகவான் தான். அப்ப இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவான். எங்க இருந்தாரு? அந்த நாலாம் இடத்துல அவர் இருந்தார். உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு அர்த்தாஷ்டம சனி. நான்காம் பாவ சனி பகவான் வரும்பொழுது. இப்ப விருச்சக ராசி சனி பகவான் கெட்டவரா நல்லவரா கெட்டவரா பார்த்தா நிறைய பேருக்கு நல்ல நல்லவரா தான் வரணும் அவருடைய வேலை. கெட்ட பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். கெட்ட பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் கிடையவே கிடையாது. நல்ல கிரகம் சனி பகவான் தான் உங்களுக்கு. அப்ப சனி பகவான் எப்போதுமே ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்காட்டுனா சனி பகவான் அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனா சில பேருக்கு லக்னத்துக்கு ஒரு சில பேருக்கு பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ இல்ல ஒரு மறைவு ஸ்தானத்துல இருந்தோ இல்ல வக்ரமா இருந்தாலும் ஒரு சில பேர் கெட்ட பலனை கொடுத்துருப்பார். நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை ஒரு மூணு மாசம் பாருங்க, இப்ப செவ்வாய் வந்து நீசத்துல இருந்து வக்ரமா இருந்தாரு. நிறைய பேர் பாருங்க மருத்துவ செலவு விரை செலவு பண்ணாத இருக்க மாட்டாங்க. ஒரு மனக்குழப்பத்துக்கு ஒரு டென்ஷனான ஒரு இதுக்கு சென்றிருப்பாங்க. கேட்டா கேட்டா சொல்லுவாங்க, குடும்பத்துல ரொம்ப செலவு இருந்துச்சுங்க, ஒரு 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 ஸ்டெடியா ஒரு மைண்டு முடிவெடுத்து இறங்க முடியல, எனக்கு மருத்துவ செலவு வந்துச்சு, பொருளாதார வருமானம் ரொம்ப சிரமப்பட்டேன், எனக்கு கடன் பிரச்சனை வந்துச்சு, பகை பிரச்சனை வந்துச்சு, எதிரி பிரச்சனை வந்துச்சு, ஒரு இடபூமி பிரச்சனை வந்துச்சு, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம அடுக்கிக்கிட்டே போறோம்.
அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மேக்சிமம் இந்த விருச்சக ராசிக்காரங்க சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு இடம் பூமியில ஒரு கலகம், வேலை உத்தியோகத்தை சரியாவே அமையல. மெயினா அந்த ஒரு நாலு மாசம் ஒரு இந்த ஒரு ஆறு மாசம் எடுத்துங்களேன், நல்ல வேலை ஒரு அனுகூலமான வேலை உங்களுக்கு இல்லை. மேல் அதிகாரிட்ட சண்டை, வம்பு, பிரச்சனை, இல்ல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகளை நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். யாருக்கு? விருச்சக ராசிக்காரர்கள். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு சில தடைகள், கூட்டு தொழில ஒரு பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயினா பாருங்க, திருமண தாமதம், திருமண தடையாகிறது, திருமண பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பொண்ணு ஓகே கிட்ட போகும்போது திருமண தாமதம் ஆகிறது, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இனிமே இந்த தடைகள் இருக்காது. திருமணங்கள் கைகூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்துல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடாது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே கைகூடி வரும். ஃபர்ஸ்ட் பலனா தான். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இப்ப வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், எனக்கு ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸா அந்த எனக்கு ஒரு இடம் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, அந்த வழக்கு பிரச்சனை சாதகமாகணும்னா இப்ப அஞ்சாம் இடத்துல சனி போகும்போது உங்களுக்கு சாதகத்தை மட்டும் தான் கொடுப்பாரு. ஏன்னா ஒரு கிரகம் திரிகோண ஸ்தானத்துலையும் சரி கேந்திர யோகத்துல இருந்தாலும் சரி நல்ல பலனை மட்டும் தாங்க கொடுக்கும், கெட்ட பலனை கொடுக்கவே கொடுக்காது. அப்ப ஜாதகத்துல டைமிங் சூப்பரா இருந்தா பர்ஃபெக்டா நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடாது. இடத்துல பூமியில நிறைய பேருக்கு பாருங்க, இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகி இப்ப சொந்தமா வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் இப்ப பண்ணுவாங்க. விருச்சக ராசி முதல் பலனே நல்ல காரியம் நடக்கும், தசாபதி நல்லா இருந்தால். பொருளாதார வருமானம் எப்போதுமே குறைய இருக்காது, நீங்க கவலையப்படாதீங்க. வருமானத்தை அவர் பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்துல இருந்து சிறப்பு பார்வையை பார்க்கும்போது பத்தாம் இடத்தை பார்த்து ஏழாம் இடத்தை பார்த்து அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் பாவத்தை பார்க்கறாரு. அதனால உங்களுக்கு வருமானத்துல எந்த ஒரு குறை இல்லாம சூப்பரா கொடுப்பார். அவருடைய பத்தாம் பார்வையும் அவருடைய மூணாம் பார்வையும் சூப்பரா இருக்குங்க. சனி பகவான் கூட ஸ்பெஷலான பார்வைங்க அது. ஏன்னா அவர் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலதான் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரும். படிப்புகளையும் டாப்பா வரக்கூடிய நபர் இவங்க தான் இருப்பாங்க. பொருளாதாரத்துல வருமானத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் காதல் திருமணம் பண்ணக்கூடிய நபர்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். திருமண தடை கிடையாது, படிப்புகளையும் தடை கிடையாது. அரசாங்க வேலையை மட்டும் எழுதுறவங்க மட்டும் ஜாதகம் போது திசாபதி போட்டு கரெக்டா அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சகோதர சகோதரி உறவுகள், நம்முடைய தாய்மாம உறவுகள் இல்ல பிரச்சனைகள் நீங்கிரும், இப்ப பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, இடம் பூமி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் எல்லாமே சூப்பராகுது. பெருங்கொண்ட பணம் இன்கம் சாதனை இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகம் போகக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு வரும், பயப்படாதீங்க. வெளிநாடு வெளியூர் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல உள்ள தடைகள் நீங்கிரும், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும், நீங்க பயப்படவே வேண்டாம். அதாவது இந்த விருச்சக ராசி பொறுத்தவரை மெயினா மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்குங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க நல்லா இருக்குங்க, கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலப்பட சம்மந்தப்பட்ட பொருள் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு யோகத்தை, ஒரு பெட்ரோலியம் கலப்படம் எதெல்லாம் இருக்கோ அந்த துறை எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா தொழில் ஸ்தானத்தை அவர் ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால ஜாதகத்தை மட்டும் கரெக்டா எல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு, பார்த்துக்கு. அதாவது இந்த விருச்சக ராசியார்கள் சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வந்துடும். அதனால சொல்றேன், இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடாது. விருச்சகத்துக்கு நிறைய நல்ல பலன் நம்ம எடுத்து எடுத்து வைக்கலாம், அழ அழகா அடுக்கடுக்கா வைக்கலாம். அப்ப மாமனார் மாமியார் உறவு, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப எல்லாமே லாபகரமா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார் இந்த விருச்சக ராசிக்கு. நீங்க தைரியமா இறங்குங்க, எல்லாம் எந்த ஒரு விஷயம் தைரியமா இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். விருச்சகத்தை பொறுத்தவரை கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஹெல்த் நல்லா இருக்கும். எங்க வேணா நீங்க லோன் கேளுங்க, தனியார் பேங்கா இருக்கட்டும் இல்ல கவர்மெண்ட் பேங்கா, எந்த ஒரு லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். நிரந்தரமா வேலை கிடைக்கும். வேலையில நிறைய பேர் வேற வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, அதுல நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு அனுகூலங்கள் இது எல்லாமே தேடி வரும் பார்த்து. அந்த அளவுக்கு நிறைய நல்ல பலன் நம்ம சொல்லலாம் விருச்சகத்துக்கு இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் தான் வெற்றியா வருங்க. விளையாட்டு துறைலாம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் ஒரு அனுசரிச்சு போற குணமும் ஒரு தன்மையான குணமும் அதிகமா இருக்கும். பயங்கரமா அறிவா சிந்திப்பாங்க, நல்லா யோசிப்பாங்க, ஒரு திறமையாற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இப்ப விசாகத்துல பிறந்தவங்க பாருங்க, டைமிங் சூப்பரா இருக்கு. இனிமே ஒரு இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு உங்களுக்கு. சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பார். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி ஒரு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் ஒரு வெற்றி பார்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய குணமும் நல்லா திறமையான குணமும் நல்லா ஒரு திறமையாற்றலும் எங்கிட்ட அதிகமா இருக்கும் அனுசரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது அனுசரத்துல பிறந்தவங்க. படிப்பு, கல்வி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி வரும். அந்த அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் நல்ல ஒரு சுப செலவு, சுபகாரியம் பண்ணுவீங்க. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, வேலை மாற்றமா, தொழில் மாற்றமா, உத்தியோகம் மாற்றம் எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இந்த சனி பகவானுடைய கிரக பரிசு நல்லா சூப்பரா இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டங்கள் இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டகத்துல பிறந்த எல்லாமே ஒரு புத்திசாலி குணமும் நல்லா ஒரு டேலண்டான குணமும் அதிகமா இருக்கும்.
ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க, நல்லா யோசிச்சு தான் ஒரு விஷயத்தை இறங்குவாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, உடல் ரீதியா மன ரீதியா ஒரு குழப்பத்தை பார்த்துட்டாங்க. இனிமே குழப்பங்கள் இருக்காது, நீங்க தைரியமா பயப்படாம இருங்க. ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருங்க. மெயினா பாருங்க, குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு, நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.